Mahanadhi serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை தாத்தா ஷேர் பண்ணியிருக்காரு. விஜய் காவேரி கூட எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஃபோட்டோவை பார்க்குறப்பவே தெரியுது, தாத்தா விஜய் காவேரியை பார்க்குறதுக்கு காவேரியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப நாளாக ரொம்ப மாசமாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஜய் காவேரியோட ரீயூனியன் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போது காவேரிக்காக விஜய் அவரோட ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு காவேரிக்காக வந்துட்டாங்க. இப்போது காவேரி வீட்டில் விஜய் இருக்காங்க. அப்கமிங் எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப நாளாக விஜய் காவேரி ரெண்டு பேரும் எப்போ சேருவாங்க அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. தாத்தாவும் இப்போ விஜய் காவேரியை பார்க்க காவேரியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ தாத்தா சமாதானப்படுத்தி விஜய் காவேரி ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாரா, இல்லை விஜய் காவேரி ரெண்டு பேரும் இங்கேயே இருக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Mahanadhi serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.